Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு சண்டே ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோங்க. சண்டே ஸ்பெஷல், ஆனால் வந்து அது வெஜ் ரெசிபி தான். Plain biryani தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த plain biryani வந்து ஒரு கிரேவி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் மஷ்ரூம் கிரேவி வைக்கலாம், பன்னீர் கிரேவி வைக்கலாம், காலிஃப்ளவர் கிரேவி வைக்கலாம், எக் கிரேவி வைக்கலாம். நீங்கள் நான்வெஜ் பிரியராக இருந்தால் சிக்கன் கிரேவி வைக்கலாம், மட்டன் கிரேவி வைக்கலாம். இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி உங்களுக்கு அந்த plain biryani மட்டும்தான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த plain பிரியாணிக்கு நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் எதுவுமே போட்டு தாளிக்க வேண்டாங்க. வெங்காயம், தக்காளி இருந்தால், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் போதும். எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பிரியாணி மசாலா போட்டு தான் நான் செய்ய போகிறேன். அந்த மசாலா தூள்லேயே வந்து எல்லா ஸ்பைசஸும் இருக்குது. அதனால் நம்ம வந்து தாளிப்பு சாமான்கள் அதிகமாக போட வேண்டியதே இல்லைங்க. அந்த தாளிப்பு சாமான்கள்லாம் போடும்போது அது வந்து வாய்க்கு வரும், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் நமக்கு சாப்பிடும்போது. அதனால் நான் வந்து எங்களோட மசாலா மட்டும்தான் நான் இன்றைக்கி போட்டு செய்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த plain biryani எப்படி செய்கிறது பார்க்கலாம். வாங்க நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி செய்ய போகிற plain பிரியாணிக்கு நான் ஒரு கெட்டி குண்டா, பித்தளை குண்டா, ஈயம் பூசின குண்டா தாங்க வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். பச்சை மிளகாய் 2 நடுவில் கீறினது தாளிச்சிட்டேங்க. சாதாரணமாக பிரியாணி எல்லாம் செய்யும்போது தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நான் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் மீடியம் சைஸ் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இந்த பெரிய வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த அளவுக்கு வதக்கிக்கணுங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாங்க. இன்றைக்கி நான் 400 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ 2 தக்காளி எடுத்திருக்கேங்க. அதாவது 2 டம்ளருக்கு 2 தக்காளி மட்டும் மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா இதில் பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம தாளிப்பு சாமான்லாம் எதுவுமே சேர்க்கல. அதனால் நீங்கள் 2 டம்ளருக்கு நல்லா 1 டீஸ்பூன் ஃபுல்லாக பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. தயிர் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. தயிர் வந்து கொஞ்சம் புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துருங்க. உப்பு வந்து பிரியாணிக்கு தேவையான அளவே இப்போ சேர்த்துருங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடியும் ஒரு 6-7 முந்திரியும் சேர்த்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருந்தேன். அந்த கலவை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டேங்க. ரொம்ப தண்ணி விடாதீங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு நம்ம வந்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணுங்க. அது வரைக்குமே நம்ம வந்து வதக்கிக்கணும். கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதனால் இப்போ வந்து நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதங்கிட்டுங்க பார்க்கலாம்.
நம்ம நல்லா வதக்குறதுல தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி பச்சை வாசம் போயிடணும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே மூடி போட்டுட்டேன். அடுப்பையும் குறைச்சி வச்சுட்டேன். இந்த அளவுக்கு நம்ம ஊற்றின ஆயில் எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்களேன். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்குங்க. ஒரு கப்புக்கு 2 கப் அளவு நம்ம தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி தாங்க போடுறேன். அதே மாதிரி சீரக சம்பா அரிசியையும் நீங்கள் ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டுங்க. ஒரு மூடி போட்டுடலாம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம இப்போ அரிசி சேர்க்க போகிறோங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் பார்க்குறதா இருந்தால் கூட பார்த்துக்கலாங்க. இப்போ நான் அடுப்பை குறைச்சிட்டு தான் இப்போ அரிசி சேர்க்குறேங்க. நம்ம அரிசியை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து மறுபடியும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ வந்து சீரக சம்பா அரிசி சேர்த்தாச்சுங்க. அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டு இப்படியே 1 நிமிஷம் 2 நிமிஷம் வேக விடலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2-3 நிமிஷம் விட்டிங்கனாவே போதும். அந்த அரிசி தண்ணி எல்லாமா இந்த அளவுக்கு நமக்கு சேர்ந்து வந்துருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறமா நம்ம எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிட்டு நெய் போட்டு தம் போட்டுடலாங்க. பாருங்கள், இப்போ அரிசியும் தண்ணியும் நல்லா சேர்ந்து வந்துருச்சு பாருங்களேன். இப்போ வந்து நான் ஒரு அரை எலுமிச்சம்பழம் இதுக்கு பிழிஞ்சுக்கிறேங்க. கூடவே நம்ம ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. இதுக்கெல்லாம் கொஞ்சம் நெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் இப்போ 3 டீஸ்பூன் நெய் விட்டுட்டு இப்போ மறுபடியும் இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நெய் வந்து கீழே வரைக்கும் போய் வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி சமப்படுத்தினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை அடுப்புலேருந்து கீழே இறக்கிட்டு ஒரு தோசைக்கல்லை வந்து நல்லா காய வச்சுருக்கலாங்க. பக்கத்து அடுப்பில் நான் வந்து சப்பாத்தி போடுற கல்லை தான் நல்லா காய வச்சுட்டேன். அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சிட்டேங்க. நல்லா சிம் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாத்திரத்தை தூக்கி இது மேலே வச்சிடலாங்க. இப்போ கீழே வந்து அந்த தோசைக்கல் சூட்லேயே தான் வேகும். மேலே வந்து நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரத்தில் வந்து நம்ம கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த பாத்திரத்துக்கு ஒரு அரை பாத்திரத்துக்கும் ஜாஸ்தியாகவே கொஞ்சம் நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி வச்சுக்கலாங்க. ஏன்னா மேலே இருக்கிற அரிசி வந்து இந்த தண்ணியில் தான் நமக்கு வேகும். கீழே வந்து அந்த தோசைக்கல் சூட்டில் தான் வேகும். இப்போ இது ஒரு 1/4 மணி நேரம் இப்படியே இருக்கட்டுங்க, பார்க்கலாம். இப்போ 1/4 மணி நேரம் நான் அடுப்பை நல்லா சிம்மில் போட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. நம்ம உடனே திறக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுத்து அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி நம்ம தம் பிரிக்கணுங்க. ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற வெந்நீரை நம்ம இறக்கி வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ பிளேட்டை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். ஆஹா, ஓப்பன் பண்ணும்போதே வாசம் கமகமான்னு தூக்குதுங்க. Plain biryani பாருங்கள் எப்படி உதிர் உதிராக வந்திருக்கு பாருங்களேன். நம்ம வந்து வெஜிடபிள் பிரியாணின்னா வந்து காயெல்லாம் சேர்ப்போம், நான்வெஜ் பிரியாணினா மட்டன் சிக்கன் சேர்ப்போம். ஆனால் இதில் எதுவுமே சேர்க்கலை.
இருந்தாலுமே வந்து டேஸ்ட்டு ரொம்ப செமையாக இருந்துச்சுங்க. இந்த பாத்திரம் கொஞ்சம் கெட்டி குண்டா அப்படிங்கிறதால கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லைங்க. நான் சேர்த்த மசால் எல்லாமே வந்து மிகச்சரியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குக்கரில் செய்கிறதா இருந்தாலும் இதே அளவுகளோடு நம்ம செய்யலாங்க. நீங்கள் வெயிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 1/4 மணி நேரம் டைம் வச்சு இறக்கிட்டிங்கன்னா போதும். கீழே தோசைக்கல் மேலையெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. அடுப்பை நல்லா குறைச்சிட்டு ப்ரெஷர் பேனையோ குக்கரையோ அந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இப்போ நான் வந்து தோசைக்கல்லேருந்து கீழே இறக்கி வச்சிட போகிறேங்க. இதே பாத்திரத்தோடையே வச்சுருந்தாலும் நல்லா சூட்டோடு அப்படியே இருக்குங்க. இப்போ கார்னிஷ்காக கொஞ்சம் முந்திரி எல்லாமே நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அது உங்களோட ஆப்ஷன் தாங்க முந்திரி சேர்க்குறது. நல்லா உதிர் உதிராக தேங்காய் எண்ணெய் நெய் மணத்தோட இப்போ நமக்கு plain biryani கிடச்சிருச்சுங்க. இந்த plain biryaniக்கு எங்கள் வீட்டில் ஒரு ஆனியன் ரைத்தா வச்சுருக்கேங்க. கூடவே ஒரு கிரேவி வச்சு சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் சிக்கன் கிரேவி தான் இன்றைக்கி பண்ணியிருக்கோங்க. அந்த சிக்கன் கிரேவிக்கும் இந்த பிரியாணிக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா மஷ்ரூம் கிரேவி, பன்னீர் கிரேவி இதெல்லாம் செஞ்சுக்கோங்க. இல்லை வெஜிடபிள் கிரேவி செஞ்சால் கூட ரொம்ப நல்லாயிருக்குங்க. என்னங்க டக்குன்னு ஈஸியாக இன்றைக்கி நான் செஞ்ச இந்த plain biryani உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்கள் வெஜ்ஜு பிரியராக இருந்தால் கண்டிப்பாக இந்த plain biryaniயை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசுஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.